ஒரு சிறிய நகரத்தில் ஆயிஷா மற்றும் சைனப் என்ற இரண்டு தோழிகள் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் ஒரே வயது, ஒரே பள்ளி. ஆனால் எண்ணங்கள் மட்டும் வேற. ஒரே வயது, ஒரே கல்வி, ஒரே கனவுகள். ஆனால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை வேறு வழியில் அழகாகும் என்ற இரண்டு பெண்களின் கதை. ஆயிஷா அண்ட் சைனப். ஆயிஷா அமைதியான பெண், எப்போதும் அல்லாஹுவை நினைக்கும் பெண். பெற்றோருக்கு மரியாதை, சின்ன விஷயத்திற்கும் துவா செய்வாள். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படமாட்டாள். அம்மாவை பார்த்து சிரிக்கும்போது கூட அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல மறக்க மாட்டாள். சின்ன விஷயத்துக்கும் துவா தான் அவளின் சக்தி. சைனப் புத்திசாலி, தைரியமானவள். ஆனால் அவளுக்கு நான் தான் எல்லாம் என்ற நம்பிக்கை அதிகம். தொழுகை பிறகு பார்த்துக்கலாம் என்று லேட் ஆக்கிவிடுவாள். இருவரும் நெருங்கிய தோழிகள். ஒரே பெஞ்ச், ஒரே கனவு, வாழ்க்கையில் பெரிய நிலை அடைய வேண்டும் என்ற கனவு. ஆயிஷா அடிக்கடி சொல்வாள், சைனப், எது செய்தாலும் அல்லாஹ்வை மறக்காதே. சைனப் சிரித்து சொல்வாள், நான் உழைப்பாளி, ஹார்ட் ஒர்க்கிங், அது போதும். ஒரு நாள் முக்கியமான ஒரு தேர்வு, ஒரு போட்டி அறிவிக்கப்பட்டது. வெற்றி பெற்றால் ஸ்காலர்ஷிப், பெரிய எதிர்காலம். ஆயிஷா அந்த இரவு தொழுகை செய்தாள். கண்ணீருடன் துவா செய்தாள். யா அல்லாஹ், எனக்கு நல்லதுதான் என்றால் அதை எனக்குதா என்றாள்.
சைனப் அந்த இரவு அதிகமாக படித்தாள். ஆனால் துவா இல்லை. இந்த வெற்றி நிச்சயம் எனக்குத்தான் என்ற நம்பிக்கை சைனப்க போட்டி நாள். சைனப் அவசரம், அதிக நம்பிக்கை.
ஒரு சிறிய தவறு. ஆயிஷா அமைதி, பொறுமை, அல்லாவின் மீது முழு நம்பிக்கை. ரிசல்ட் அறிவிக்கப்பட்டது. ஆயிஷா first place, Zainab fail. Zainab தனியாக உட்கார்ந்து அழுதாள்.
ஆயிஷா அருகில் வந்து சொன்னாள், நான் உன்னை விட பெரியவள் இல்லை, எனக்கு இருந்தது அல்லாஹ்வின் துணை மட்டுமே. சைனப் கண்களில் மாற்றம்.
இன்றுதான் புரிகிறது, அல்லாஹ் இல்லாமல் நாம் எவ்வளவு பலவீனம்னு. அந்த நாளிலிருந்து சைனப் மாறினாள். தொழுகை, துவா, பணிவு. அல்லாஹ் அவளுக்கும் ஒரு அழகான பாதையை திறந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை நமக்கு சொல்லுவது என்ன தெரியுமா? உழைப்பு மட்டும் போதாது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்தால்தான் அந்த உழைப்புக்கு அர்த்தம் கிடைக்கும். ஆயிஷாவைப் போல எதையும் அல்லாஹ்விடம் ஒப்படைத்தா அவன் நமக்கான சிறந்த பாதையைத்தான் தேர்வு செய்வான். சைனபைப் போல தாமதமாக இருந்தாலும் உண்மை புரிந்தால் அல்லாஹ் கதவை மூடமாட்டான். முயற்சி நம்முடையது, வெற்றி அல்லாஹ்விடமிருந்து. இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால், அல்லாஹ்வை இன்னும் நெருக்கமாக நினைவுபடுத்தியிருந்தால் ஒரு சலாவாத்தை சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். Until then, Assalamu alaikum.